அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தியாக திருநாளை எந்த தியாகமும் செய்யாமல் குதூகலமாக கொண்டாடி மகிழ்கின்ற இந்த தருணத்தில் கொஞ்சம் விளையாட்டாக, கொஞ்சம் மேலோட்டமாக ஒரு செய்தியை உங்களுடைய கவனத்திலே கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அருமை தாய் குலங்களே, பல்வேறு தியாகங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். குழந்தையை பெற்றெடுப்பது, குழந்தையை வளர்ப்பது நீங்கள் செய்கின்ற தியாகங்கள். இந்த தியாகங்கள் எல்லாம் வெளி உலகிற்கு ஓரளவுக்கு இல்லை, பரவலாகவே தெரிய வருகிறது. யாரும் உணராத, யாரும் புரிந்து கொள்ளக்கூட முடியாத ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய தியாகம்தான் ஆண் வர்க்கத்தினுடைய தியாகம். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், என் மனைவி, என் மக்கள் நல்லபடியாக அவர்கள் இருக்க வேண்டும், அவர்கள் என்னால் முடிந்த அளவுக்கு உழைத்து அவர்களை நான் காப்பாற்றுவேன், இறைவனிடத்திலே நான் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அவர்களை நான் பராமரிப்பேன் என்பதற்காக அலையாய் அலைகின்ற பல அவமானங்களை சந்திக்கின்ற ஆண்களின் தியாகத்தை தாய்க்குடங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஜவுளி கடைக்கு அழைத்து கொண்டு போய் தனக்கு எதுவும் எடுக்காவிட்டாலும் கூட தன் மனைவி, தன் குழந்தைகளுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பேக்கெட்டிலே கை வைத்தவனாக பட்ஜெட் ஏறிவிடக்கூடாது என்று துடிப்போது உங்களிடத்திலே பகிரக்கூடிய அந்த ஆண்களுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஜவுளி கடைக்கு அழைத்து சென்று காலை பத்து மணிக்கெல்லாம் உள்ளே சென்று நுழைந்த நீங்கள் உங்கள் அருமை கணவன்மார்களை வெளியிலே உட்கார வைத்துவிட்டு சுமார் ஒரு ஏழு மணி நேரங்கள் நீ சுற்றியதையும் பொறுத்து கொண்ட அந்த தியாகிகளுடைய தியாகிகளை என்ன செய்வது? பல குடும்பத் தலைவர்கள் புத்தாண்டுகள் புத்தாடை அணிந்து பல ஆண்டுகள் ஆகியது என்பது ஆண்களின் தியாகத்தை நம்மால் புரிந்து கொள்வதற்கு இது ஒன்றே போதுமானது. அருமை தாய் குலங்களே, உங்கள் கணவனுடைய தாய் தியாகங்களை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய தியாகத்திற்கு அளவே இல்லை, அந்த இடத்திலே அதை ஒப்பிட வேண்டாம். அதே சமயத்தில் உங்களுக்காக வேண்டி, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி வாழுகின்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணவன்மார்களுடைய தியாகங்களை மறக்காதீர்கள். கணவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். கணவர்களுடைய சந்தோஷத்தில்தான் உங்களுடைய சந்தோஷம் மட்டுமல்ல, உங்கள் குடும்பங்களின் மகிழ்ச்சி குடும்ப தலைவனுடைய சந்தோஷத்தில் தான் இருக்கிறது என்பதை குடும்பத் தலைவன் செயலற்று போன அந்த குடும்பங்கள் இன்றைக்கும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது. இருக்கின்ற இந்த வாய்ப்பை சரியாக முறையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காரணத்தை கொண்டும் மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து, மற்றவர்களோடு உரசி பார்த்து உங்கள் கணவன்மார்களை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீர்கள். என்ன பெரிய நீங்கள் சேலையை எடுத்து கொடுத்துட்டீங்க, பக்கத்து வீட்டுக்கார பர்வீன் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாயில புடவை வாங்கி கொடுத்துருக்கிறார் அவர் கணவர் என்றெல்லாம் உரசி பார்க்காதீர்கள். உங்கள் கணவன் உங்களுக்கு செய்ததை போற்றுங்கள். இந்த தியாகிகளை என்றுமே மறக்காதீர்கள். இஸ்லாமும் அதைத்தான் போதிக்கிறது. அருமை உறவுகளே, குறிப்பாக தாய்க்குலங்களே, இந்த பெருநாளிலிருந்து கணவனுடைய திருப்தியோடு உங்களுடைய திருப்தி இணைந்திருக்கட்டும் என்று புரிந்து கொண்டு இறை அருளை பெற்று வாழுங்கள். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.